அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது அன்பர்களில் ஒரு சிலர் தங்களுடைய தேகத்தில் திடீரென மாற்றம் ஏற்படுகிறது. யாரோ செய்திருக்கக்கூடிய மாந்திரீக கிரியைகளின் காரணத்தினால் உடலில் அதிக அளவில் வெண்புள்ளிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இது கால் முதல் தலை வரை அனைத்து பகுதிகளிலும் பரவி கொண்டிருக்கிறது. இது திடீரென வந்தது, இதை எப்படி சரி செய்வது, இதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என கேட்டிருந்தீர்கள். அந்த அன்பர்களுக்கும் இதுபோன்று பாதிப்பு இருக்கக்கூடிய பிற நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. ஒரு சிலருக்கு எதிரிகள் செய்த மாந்திரீக கிரியையின் காரணத்தினாலும், ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாகவும் உடம்பில் வெண்புள்ளிகள் அதிகமாக தோன்ற ஆரம்பிக்கும். ஒன்று இரண்டாக இருந்த அந்த புள்ளிகள் உடல் முழுவதும் பரவி பார்ப்பதற்கு சற்றே விகாரமான விதத்தில் ஒரு சிலருக்கு அமைந்துவிடும். இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பிலிருந்து வெகு சீக்கிரமாக வெளியில் வரக்கூடிய உதவி செய்யக்கூடிய மூலிகை பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த காணொளி நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உடல் முழுவதும் வெண்புள்ளிகள் வர ஆரம்பித்து அதிகமாக பரவி பார்ப்பதற்கே சற்று விகாரமாக இருக்கக்கூடிய நபர்களும், ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளிகள் வந்திருக்கக்கூடிய நபர்களும், அல்லது இந்த வெண்புள்ளி வந்தால் என்ன செய்து சரி செய்யலாம், வந்திருக்கக்கூடிய ஒன்றிரண்டு புள்ளிகளை எவ்வாறு நீக்குவது என்று வருந்துகின்ற நபர்களும், உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய 18 வகையான மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து மாந்திரிக ரீதியாக உடலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு வெண்புள்ளிகள் உருவாகி உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய நபர்களும், உடல் வாகு மற்றும் வேறு சில காரணங்களால் இயற்கையாகவே இது போன்ற வெண்புள்ளி வந்திருக்கக்கூடிய நபர்களும் பயன்படுத்தி பயன்பெறும் வகையில் மூலிகைகளை முறையாக இடித்து பொடி செய்து முறையாக சாப்பிடக்கூடிய வகையில் தயார் செய்து வைத்திருக்கிறோம். இது போன்ற வெண்புள்ளிகள் இருக்கக்கூடிய நபர்கள் மாந்திரிகத்தினால் ஏற்பட்ட பாதிப்பாக இருந்தாலும், உடம்பில் திடீரென சாதாரணமாக ஏற்பட்டு பின்னர் பரவக்கூடிய பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இயற்கையிலேயே வந்ததா அல்லது இடையில் வந்ததா என்பதை விளக்கமாக தெரிவிக்கும் பொழுது, உங்களுக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய பொடிகளை தேவையான அளவுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். அதை வாங்கி அதனுடன் இன்னும் ஒரு பொருளை சேர்த்து ஒரு நாளைக்கு காலை மற்றும் இரவு என 2 முறை நீங்கள் சாப்பிட வேண்டும். சாப்பிடக்கூடிய இந்த பொடியானது சுத்தமான பசு நெய்யுடன் கலந்து சாப்பிடும் பொழுது விரைவாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். சேர்த்து சாப்பிட வேண்டிய பொருள் மற்றும் இந்த மருந்தினை யாரெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற விவரங்கள் அனைத்தையும் இந்த காணொளியில் நேரம் கருதி முழுவதுமாக பதிவேற்றம் செய்யாமல் விட்டிருக்கின்றோம். இந்த மூலிகை பொடியும் எமது உதவியும் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த பொடியினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி நோயை சரி செய்து மன உளைச்சலிலிருந்து மீண்டு வாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.